அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 7th standard Tamil புக்கில் இருக்க காடு அப்படிங்கிற கவிதையை பார்க்க போகிறோம். இந்த கவிதையை இயற்றியவர் உவமை கவிஞர் சுரதா அவர்கள். இவரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கவிதையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவரை பார்க்கலாம். நுழையும் முன்னுட்டு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. காடும் கடலும் நமக்கு எப்போதும் காட்சிக்கு இன்பம் தருபவை. ஒரு நாட்டின் வளம் அந்நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் அமைந்துள்ள காடுகளின் அளவை பொறுத்தே மதிப்பிடப்படுகிறது. அதனால்தான் காட்டின் வளமே நாட்டின் வளம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். காட்டையும் காட்டின் குளிர்ச்சியையும் காட்டு விலங்குகளின் கொண்டாட்டங்களையும் கவிதை வழியே அறிவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். குரங்கு குடியிருக்கும், கொம்பில் கனிபறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே வழியில் தடையிருக்கும். பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும், நச்சர வங்கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். அதிமதுரத் தலையை யானைகள் தின்றபடி புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. சுரதா. சொல்லும் பொருளும்: ஈன்றுனா தந்து, கொம்புனா கிளை, அதிமதுரம்னா மிகுந்த சுவை, கழித்திடனா மகிழ்ந்திட, நச்சரவம்னா விடமுள்ள பாம்பு, விடுதினா தங்குமிடம். இந்த நச்சரவம் அதிமதுரம் அது ரெண்டும் வந்து எக்ஸாமில் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. பாடலின் பொருள், நம்ம பாடலின் பொருள் வந்து ஓரளவு படித்தாலே நமக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் அதையும் பார்த்துடலாம். கார்த்திகை விளக்குகள் போல காடு முழுவதும் மலர்கள் மலர்ந்திருக்கும். அவற்றை காணும் கண்கள் குளிர்ச்சி பெறும். காடு பல வகையான பொருள்களை தரும், காய்கனிகளையும் தரும். எல்லாரும் கூடி மகிழ்ந்திட குளிர்ந்த நிழல் தரும். அங்கே வசிக்கும் குரங்குகள் மரக்கிளைகளில் உள்ள கனிகளை பறித்து உண்ணும். மரங்கள் வெயிலை மறைத்து நிழல் தரும். அடர்ந்த காடு வழி செல்வோருக்கு தடையாயிருக்கும். பச்சை நிறமுடைய மயில்கள் நடனமாடும். பன்றிகள் காட்டில் உள்ள கிழங்குகளை தோண்டி உண்ணும். அதனை கண்டு நஞ்சினை உடைய பாம்புகள் கலக்கமடையும். நரி கூட்டம் ஊளையிடும். மிகுந்த சுவையுடைய தலையை யானைகள் தின்றபடி புதிய நடை போடும். பூக்கள் பூத்து குலுங்கும். மரங்களில் குயில்கள் கூவும். இயற்கை தங்குமிடமாகிய காட்டில் சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை போன்ற விலங்கினங்கள் எங்கும் அலைந்து திரியும் அப்படின்ட்டு காட்டினோட இயற்கை வர்ணனையை அவருடைய உவமைக்குரிய பாங்கில் இந்த கவிதையை இயற்றிருக்காரு.
இவரை பற்றி இப்போ பார்த்துடலாம். சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். இவர் பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று கொண்டவர். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். எனவே தம் பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டார். அதன் சுருக்கமே சுரதா என்பதாகும். உவமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் என்பதால் இவரை உவமை கவிஞர் என்றும் அழைப்பர். அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம் உள்ளிட்ட பல நூல்களை இவர் இயற்றியுள்ளார். இப்பாடல் தேன்மலை என்னும் நூலில் இயற்கை எழில் என்னும் பகுதியிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. இப்பாடல் கிளிக்கண்ணி என்னும் பாவகையைச் சேர்ந்தது. கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசைப்பாடல் வகை கிளிக்கண்ணி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இந்த பாடலில் இந்த அவர் இயற்றிய நூல்களை கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தேன்மலை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், மங்கையர்க்கரசி இது போன்ற நூல்களை வந்து இவர் எழுதியிருக்காரு. அதை வந்து மேட்ச் the ஃபாலோவிங்கில் கொடுத்து இவர் எழுதாத நூல் இது அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் இவரை பற்றி ஒரு கொஸ்டின் வந்துடுது. ஸோ வந்து இவரை பற்றி பழைய புக்லேயும் சரி புது புக்லேயும் சரி கோத்ரூ பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள். இதுலேருந்தும் ஒரு கொஸ்டின் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இதில் ஏதாவது ஒரு சொல்லை கொடுத்து இதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் பார்த்துடலாம். நெடில் கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பலவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, மொழி, அரில், அரல், பதுக்கை, கணையம். இதை வந்து அழுவம் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முளரி, பலவம் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து இது எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. இது ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு இதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இல்லாட்டியும் மேட்ச் the ஃபாலோவிங்கில் மற்ற ஏதாவது ஒன்றை கொடுத்துட்டு காட்டை குறிக்காத அந்த பெயர் எது அப்படின்னு கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கீழே வந்து பாரதியாரோட கவிதை கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துருவோம். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி, கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலன்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி அப்படின்ட்டு பாரதியார் எழுதியிருக்காரு. இது ஆக்சுவலாக எப்போ எழுதியிருப்பாங்கன்னா, அந்த தீவிரவாதிகள் மிதவாதிகள்ன்ட்டு காங்கிரஸில் பிளவு ஏற்படும் அந்த டைமில் அந்த பாட்டு எழுதியிருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு காடுங்கிற டாப்பிக்கை பற்றியும் அவற்றை அந்த பாட்டை எழுதின சுரதா அவர்களை பற்றியும் பார்த்தோம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.